ஸோ திருச்செந்தூருக்கு போகிற வழியில் கரும்பு சாறு குடிச்சிட்டு இருக்கோம் எல்லாரும்.
கரும்பு ஜூஸ் குடிக்க வந்துடும்.
கரும்பு சாறு, Ice ice.
தென்காசி. எல்லாம் திருச்செந்தூர் தான் போறான் போல இருக்கு. மொத்த மொத்தமா போகுது வண்டி.
நம்ம இந்த வாட்டி திருச்செந்தூருக்கு போய் ஸ்டே பண்ண போகிறோம்.
உங்களுக்கு பயமா இருக்கு மாமா, ஸ்பீடா வரேனா?
கரெக்டாக தான் வரான். தர்ஷா வந்து எப்பயும் போல வாட்டர் மெலன். என்னடா செல்லம்?
எடுத்து சாப்பிட்றதா சார்? நல்லா இங்க பாரு, நல்லா இங்க பாரு. சரட்டுன்னு சொருகி அப்படி எடுத்து அப்படி சாப்பிடு. ஏ இடையில நிப்பாட்டி ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க சிங்கத்தை. தர்சா என்னடா சாப்பிட்ற? அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு, ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க.
வீடியோ ஆன் பண்ணாலே போகலாம். நீ என்ன ட்ரெஸ் போட்டிருக்க தர்ஷா? இது என்ன ட்ரெஸ்? போலீஸ் ட்ரெஸ், மிலிட்ரி ட்ரெஸ்டா, ஆர்மி.
ட்ரெஸ்ஸை காமிக்காத.
அதான் அதான் அதான்.
ஒரு வயசு போட்டு ஒரு வயசு போட்டுறேன். அது சேட்டை கேட்டுக்கோ.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. போலீஸ் சல்யூட் எப்படி அடிப்பாங்க போலீஸ்க்கு? சரி, போலீஸ் எப்படி இருப்பாங்க? ஆ அப்படி. சரி, பெரியவன் என்ன ஆவ? சரி, பாயா. தர்ஷா, நீ பெரியவன் என்ன ஆவ? இன்னும் கீழே போயிட்டான். சரி, தர்ஷனை காணும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல இருக்கான். சரி, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை. ஸோ நம்ம எங்க இருக்கோம்? அம்மாவும் அதை தான் காமிச்சா. கரெக்டா அந்த இதை தான் காமிச்சா அம்மாவும். இது என்ன ரோடு? இந்த ரோட்ல தான் நம்ம வந்திருக்கோம். வரணும். கும்பா வாங்கியாச்சு. நீங்க சார் வாங்க. அப்பா சுச்சா போயிட்டு வரும். கழுவிட்டு தான் போகும். அதுக்காண்டி ஒரு சூப்பரான ஒரு இடம். வேற லெவல்ல இருக்கு. சவுண்டை குறைனதுக்கு அவன் அப்படி சொல்றான்.
திருச்செந்தூர் வந்தாச்சு. டீ சாப்பிட்டு அப்படியே ரூமுக்கு போகலான்னு. ரூம் தான் தேடிக்கிட்டு இருக்கோம். கம்மியாக
பால் எனக்கு.
ரூம் தேடிக்கிட்டு இருக்கோம். ரூமுக்கு பேசியிருக்கு, இங்கேயும் ரூம் இருக்குதான். பட் கோயிலுக்கு இங்கேயும் கொஞ்சம் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கனால நான் நம்ம வந்து பீச்சிலே குளிச்சுட்டு உடனே ஒரு சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் ஐடியா பண்ணிகிட்டு இருக்கோம்.
பக்கத்துலேயே பார்க்கணும்.
ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அப்படியே கோயில் போகிற மாதிரி. நாளைக்கு தான் கோயில். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு திருச்செந்தூரில் தான் இருக்கிறோம். நாளைக்கு காலையில் தான் சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா போய் ஊருக்கு போகிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம்.
இதுல எடுத்து வைப்போம்.
நிஜ உம்பா, நிஜ உம்பா, நிஜ உம்பாடி.
உங்க சண்டையா? உம்பவும் சண்டையா? எடுத்து வைப்போம், அங்க போய் விளையாடுவோம். நர்சா இங்க பாரு, மாமா உட்காந்துருக்க சைடு பாரு, விளையாட்டு ஜாமான.
இங்க பாரு, இங்க பாரு,
சூப்பர். இங்க பாரு, மாமாவை காட்டுவோம் பாரு. இங்க பாரு.
இந்த உள்ள பாரு, உள்ள பாரு, இங்க பாரு,
வாவ் சூப்பர். உடனே வேணும். இங்க பாரு, இதுக்குள்ள பாரு.
இங்க பாரு. என்ன வேணும்?
ஃபைனலி ரூமுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இதான் ரூமு. 2 பெட்டு, ஒரு ரூமு அண்ட் 2 பாத்ரூமோட இருக்கு. நல்லா இருக்கு ரூம். ஏசி போட்டு தான் இருக்கு. ஸோ ஃபைனல் நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருச்செந்தூர் தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ எதுக்கு வந்தோம், ஏன் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து வீடியோ வரும்.
வீடியோ போடுறோம், நாளைக்கு போடுறோம்.
சூப்பரான வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்க.
இன்னைக்கு ஏன் வந்திருக்கோங்கிறது வந்து ஒரு டவுட்டாகவே இருக்கும். இந்த தடவை வந்து தங்கியிருக்கோம். ஸோ இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு 10 தடவைக்கு மேலே வந்திருக்கோம்.
எஸ்,
பட் இந்த தடவை தான் திருச்செந்தூரில் வந்து தங்குவோம்னு சொல்லி பிளான் பண்ணி இன்னைக்கு தங்கியிருக்கோம். தங்கிட்டு போவோம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஏன்னா எல்லாருமே தங்கிட்டு போங்க, தங்கி ஒரு நாள் இருங்க அப்படின்னு எங்கள் அம்மாவும் சொல்லிச்சு.
எல்லாரும் யார் சொன்னா? அத்தை மட்டும் தான் சொன்னாங்க.
ஆமாம், கமெண்ட்லேயும் சொன்னாங்களே தங்கிட்டு போங்கன்னு.
ஆமாம், கமெண்ட்ல மோஸ்ட்லி நிறைய பேர் சொன்னாங்க.
அம்மா தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அதனால சரி தங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க.
ஆமா
அம்மா நாக்கில் வேற யாரும் நினச்சிக்காது, எங்கள் அம்மா சொன்னது தங்கிட்டு போடா தங்கிட்டு போடா ஒன்று நடக்கும் அப்படின்னாங்க. ஒரு விஷயத்துக்காண்டி தான் நாங்கள் ஒரு 2-3 விஷயத்துக்காண்டி தான் வந்திருக்கோம். அதை ஆல்ரெடி சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். நாளை கண்டிப்பாக அதை சொல்லிடுவோம். எப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக தெரியும். நீங்கள் பார்க்கும் போது தான் உங்களுக்கே புரியும் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு.
ஆமா
எதுக்கு வந்திருக்கோங்கிறத வந்து நாளைக்கு போகிற வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறோம், சொல்லாமலாம் இருக்க மாட்டோம். ஒரு 3 விஷயம் தான். கண்டிப்பாக ஒரு விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மீதி ரெண்டு விஷயம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. மூணாவது விஷயம் வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்த பிறகு தான் உங்களுக்கே தெரியும் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு. அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
ஆமா,
இப்போ வந்து ரூம் வந்து ஏவிஆர், என்ன ரூம் இது? ஏவிஆரா?
ஏகேஆர் ஏவிஆர் எல்லாம் ஒண்ணுதான், பக்கம்தான்.
ஏவிஆரோ தானே, கடல் பக்கத்தில், கடல் போகிற வழியில தான் ரூம் போட்டிருக்கோம்.
ஸோ நாளைக்கு வந்து எந்த ரூம்ல தங்கியிருந்தோம் எல்லா டீட்டெயில்ஸுமே நாளைக்கு நம்ம தரோம்.
நாளைக்கு இல்லை, இன்னைக்கு வீடியோ போட போகிறோம். அதனால இன்னைக்கு வீடியோ எங்கே தங்கியிருக்கோம்னு சொல்லலாம். பீச்சு பக்கத்துலேயே தான் தங்கியிருக்கோம். ஆமாம், வண்டி இப்போ காருக்கு இங்கே டோக்கன் போடுறாங்க தெரியுமா? அந்த டோக்கன் போடுற பக்கத்துலேயே தான் தங்கியிருக்கோம்.
தங்கி இருக்கிறோம்.
நம்ம கார் ரோட்டில் தான் நிற்கிது, பார்த்தாலே தெரியும், ரெட் கலர் காரு. ஸோ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருச்செந்தூர் கோயில் பக்கத்துலேயே தான் தங்கியிருக்கிறது.
ஸோ
சரிங்களா?
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.